வணக்கம், ஜோதிட சுடர் பி.லோகநாதன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த 13 சாபங்கள் சொல்றாங்க இல்லையா, ஒரு மனித வாழ்வில் தோஷங்கள்லாம் இருக்குது. சாபம் தோஷம்லாம் ரெண்டும் ஒன்று தான். இந்த 13 சாபங்கள் என்னன்றது பார்த்தீங்கன்னா, கோ சாபம், அதாவது இந்த பசுமாடு பற்றி சொல்றது, பூமி சாபம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூமி சாபம், அப்புறம் கங்கா நதி நீர் சாபம், தெய்வ சாபங்கள் சொல்கிறோம், ரிஷி சாபம், குலதெய்வ சாபம், அப்புறம் குரு சாபம், முனி சாபம், பெண் சாபம். பெண் சாபம்னா சகோதர சகோதரிகள் தான் சொல்லுடைய சாபம், அப்புறம் பிரேத சாபம், அப்புறம் பிரம்ம சாபம், அப்புறம் நாக சர்ப தோஷம், நாகப்பாம்புகளை அடிக்கிறது அதெல்லாம் சாபம் சொல்கிறோம். அது மாதிரி பித்ரு சாபம், பித்ரு சாபம்னு சொன்னாலும் ஒன்று தான், தோஷம் சொன்னாலும் ஒன்று தான். இப்போ இந்த 13 சாபங்கள் இருக்குது மனித வாழ்வில். சில பேர் நான் கஷ்டப்பட்டுனே இருக்கிறேன், என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, இந்த மாதிரிலாம் நம்ம அனுபவிக்கிறோமே, எதாவது சாபம் இருக்குமா இல்லை தோஷம் இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஜோசியர்கிட்ட கேட்க வரீங்க. இந்த 13 சாபம் சொன்னேன் இல்லைங்க இல்லையா, கோ சாபம், பசு சாபம், அதுக்கப்புறம் அந்த நிலநீர் சாபம், பெண்கள் சாபம், அதாவது அக்கா தங்கச்சிகளை ஏமாற்றி சொத்து கொடுக்காம இருந்திருப்பான் போன ஜென்மத்தில், இந்த ஜென்மத்தினுடைய வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கல்யாணம் ஆகாது, பெண் சாபம் அதாவது. அப்புறம் நம்ம பிரேத சாபம் சொல்கிறோம். சில பேர் எல்லாம் வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, கடைசியாக அவன் போகும்போது பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி புள்ள இருக்காது, ஃபாரின்ல இருக்கும், சம்சாரம் ஒரு இடத்துல இருக்கும். அப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அனாதையாக செத்துருவார், பிரேத சாபம். அவர் பல கோடி சொத்து சம்பாதிச்சு வச்சிருக்கலாம், பல வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கலாம், அனாதை அதாவது பிரேத சாபம்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி சாபம்லாம் இருக்குது. இந்த பெண் சாபம், கோ சாபம், நதிநீர் சாபம், மண் வீடு வாசல்லாம் அமையாது, இருக்கிற வீட்டில் வாழ முடியாது, நல்லா வீடு நல்லா பங்களா மாதிரி கட்டியிருப்பார், அந்த வீட்டில் வாழ நினச்சா வாழ முடியாது, ஏதாச்சும் அவங்களுக்குள்ளவே குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. இந்த மாதிரி 13 வகையான சாபங்கள். சாபம் தோஷம் ரெண்டும் ஒன்று தான். அதாவது குருவுக்கு தட்சணை கொடுத்துருக்க மாட்டான், குரு சாபம். நாக இப்போ கால சர்ப ஜாதகம் சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ளவே எல்லா கிரகாடி இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோம், கால சர்ப தோஷ ஜாதகம். இதுவும் பார்த்தீங்கன்னா கால சர்ப தோஷமும் நாக தோஷமும் எல்லாம் ஒன்று தான், அது பேர் தான் வேற மாதிரி இருக்கும். அப்போது இது ஒரு தோஷமாகுது. அப்போது குருக்கு சொன்னேன், குரு சாபம்னு சொன்னேன். இந்த மாதிரி சாபங்கள் வந்து 13 சாபங்கள், தோஷங்கள் 13 சொல்கிறேன். சரி, இதெல்லாம் நம்ம இருக்குதா இல்லையா, நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு பார்க்கும்போது, இதெல்லாம் நம்ம இருக்குதா இல்லையா நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை வருது. பொதுவாக வந்து கல்யாணம் ஆகலை சார், ஒரு 29 வயசாகுது, 30 வயசு, 32 வயசாகுது, சில சில பரிகாரம்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறத விட பித்ரு சாபம்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த 13 சாபத்தில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சிடென்ட் ஆகுது, உடம்புல கத்தி போடுறது, தீராத வியாதி, இதுக்கெல்லாம் வந்து பித்ரு சாபம்னு சொல்கிறாங்க. பித்ரு தோஷம் கூட சொல்லலாம். இது நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் திதி கொடுக்காம விட்டுருப்போம். யாராலும் நம்ம இந்த பூமிக்கு வந்தோம், தாய் தகப்பனாலும் இந்த பூமிக்கு வந்தோம். அவங்க இருக்கும்போதும் சண்டை போட்டிருப்போம், இருக்கும்போதும் ஒத்துமை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அவங்க சில பேர் 100 வயசு வரைக்கும் நல்லா வாழ்ந்தாங்களே. எனவே இந்த பித்ரு சாபத்தை பற்றி நான் என்ன ஒரு வீடியோ மைண்ட் ப்ளோவிங்கிற vellore உடிச்சி மூலியமாக பித்ரு சாபம் பித்ரு தோஷத்துக்கு நம்ம என்ன பரிகாரம்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் மீண்டும் சொல்கிறேன். அதாவது நல்லா வாழ்ந்தாங்க, 80 வயசு வரைக்கும் இருந்தார், நல்லா தானே இருந்தார், போயிட்டாருன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க இருந்துட்ட பிறகு அவங்க எந்த மாதம் எந்த திதியில் வந்து நம்ம வருஷம் வருஷம் திதி கொடுக்கணும். திதி நம்மளே கூட கொடுத்துக்கலாம். அது ஐயரை வச்சு கொடுக்கணும்னு சொல்லி ஒன்றையும் சொல்ல, அது கருட புராணத்தில் நான் இந்த வீடியோ பழைய வீடியோ இருக்குது, அந்த வீடியோ பாருங்கள். அந்த பித்ருக்கள் நம்ம கரெக்டாக நம்ம திதி கொடுக்குறோமான்றதை பார்க்கணும். அப்போ அந்த பித்ரு சாபம் போயிடும். அப்போ நம்ம குடும்பத்தில் மைண்ட் உடம்புல வரக்கூடிய வியாதி, ஆப்ரேஷனு, தீராத நோய் நொடி, குடும்பம் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு, இதெல்லாம் அந்த பித்ரு சாபம். இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு திதி கொடுத்தா சரியாக போயிடும். இப்போ பெண் சாபம்னு சொன்னோம் இல்லையா, சகோதர சகோதரி ஏமாற்றி இருப்பாங்க. முன் ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் பண்ணுன்றது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், பெண் தெய்வ குல தெய்வம்னு சொல்கிறோம், அங்கே போய் நம்ம வழிபாடு பண்ணோம். ஏழை பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை துணி வாங்கி கொடுக்கலாம். உங்கள் சக்தி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கன்னி பெண்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அது பெண்களுக்கான அதை பண்ணி பாருங்க, நிவாரணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ குரு சாபம் சொல்கிறோம், அந்த குருக்கு தட்சணை கொடுக்காம ஏமாற்றிட்டு இருக்கலாம். அப்போ நம்ம குரு சாபம் எப்படிங்க நிவாரணம் பண்ணுறது? ஒரு 10 பிராமணர்களுக்கு வந்து நல்லா சாப்பாடு வாங்கி கொடுங்க, துணிமணி வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு தேவையான மல்லிகை சாமான் வாங்கி கொடுங்க. அப்போ அந்த குரு சாபம்லாம் தானாக போயிடும். இன்னும் பிரம்மாத்தி தோஷம்னு ஒரு தோஷம் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் சில கோயில்லாம் இருக்குது, அங்கெல்லாம் கூட போகலாம். சரி, இதெல்லாம் என்னால் செய்ய முடியலைங்க அப்படின்னு ஒரு சிம்பிளாக ஒரு பரிகாரம் சொல்லுங்க. டெய்லி நீங்கள் ஏதாச்சும் ஒரு தானம் தர்மம் பண்ணியே வாங்க. ஆனால் அந்த பித்ரு சாபத்துக்கு ஒரே ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, அது முறைப்படி திதி கொடுக்கணும். வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் இறந்தவங்களுக்கு தாயார் தகப்பனாருக்கு திதி கொடுக்கணும். இது செய்யலைன்னா இதை விட பாவம் உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லிக்கிறேன். இது மைனாக வந்து நீங்கள் வந்து இறந்தவங்களுக்கு வந்து திதி கொடுக்கணும். அது மைனாக நீங்கள் பண்ணிக்கணும். மாலி அமாவாசை அவங்க திதி தெரில சார், அவங்க நான் எழுதி வைக்கல அப்படின்னா நீங்கள் மகாலிபட்சம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம வீட்டிலேருந்தே கூட திதி கொடுத்துக்கலாம். அது ஏற்கனவே Mind Blowing Vellore அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு ஆரம்பிச்சு அதில் பார்த்துக்கணும். அப்புறம் நம்ம பெண் சாபம் சொன்னோம், பெண்களுக்கு இதை பற்றி சொன்னோம். அப்புறம் பூமி சாபம் சொன்னோம். அதாவது பூமி சாபம் நம்ம எப்படிங்க நிவாரணம் பண்ணுறதுன்னு கேட்கலாம். இப்போ செடி வளர்க்கலாம். இப்போ ஒரு பப்ளிக்கில் ஒரு ரோட்டில் மரம் செடி கொடியெல்லாம் வளர்க்கலாம். இல்லை ஒரு நதி நீர்களுக்கு தேவையான ஒரு மக்களுக்கு தேவையான குடிக்கிற தண்ணி வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தான தர்மம். எத்தனையோ ஜீவராசி வாழுது, ஆடு மாடு அதுங்களுக்கெல்லாம் நாய் இதுங்களுக்கெல்லாம் பிஸ்கெட் வாங்கி போடலாம். ஒரு ஏழை உண்மையிலே வந்து அவன் பட்னி பசியாக இருந்து சாப்பாடு போடலாம். ஏதாச்சும் ஒரு தர்மங்கள் பண்ணினே இருந்தீங்கனாலே இந்த 13 சாபத்துக்கும் விமோச்சனம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி நீங்கள் பண்ணினே வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து ஒரு இந்த சாபத்துக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்.
அதே மாதிரி நீங்கள் இதெல்லாம் செய்தால் கூட இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து மறுபடியும் தப்பு பண்ணாத கூடுமான அளவுக்கு நல்ல எண்ணங்களோட வாழணும். மறுபடியும் வந்து எப்படி இன்னொருத்தனை கெடுக்கலாம் ஏமாற்றலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நல்ல எண்ணங்களோட வாழணும். நம்மளை 10 பேர் ஏமாற்றிக்கலாம். நம்ம அதுக்காக நம்ம அந்த ரூட்டில் போனோம்னாக்கா மறுபடியும் நமக்கு சாபம் தான் வந்து சேரும். இப்போ நம்ம இடம் நம்ம போகிற இடத்துல பணம் கொடுத்துக்கலாம், பணம் கொடுத்து நம்மளுக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றலாம். அவங்க மறு ஜென்மத்தில் உங்களுக்கு வந்து பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் சேர்ற மாதிரி சேரும். ஏற்கனவே நம்ம டெபிட்டில் இருக்குது பேங்க் அக்கௌண்ட். அது எதனால் டெபிட், நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறன்றதா அந்த 13 சாபங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 13 சாபம் தோஷம்லாம் ஒன்று தான். அப்போ நம்ம இதுக்கெல்லாம் நம்ம வந்து பரிகாரம் என்னன்னா, தான தர்மங்களை பொதுவாக வந்து பண்ணினே வந்தால் ஜீவராசிகளுக்கு நம்ம தோஷங்கள் குறைஞ்சி வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.